ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி ராத்திரி சாப்பாடு வீடியோ குட்டி மீன் விழா பார்த்தலாம். உங்களுக்கே தெரியும், இன்றைக்கி எங்கள் கோயிலில் எங்கள் அண்ணனுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு கோயில் சாமி காமிக்க சொல்லியிருந்தாங்க. முத்தாரம்மனை பார்த்துக்கோங்க, உங்கள் எல்லாருக்கும் அருள் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியாச்சுங்க. அப்படியே திருநூறு பூசியாச்சு, அப்படியே பந்தியில் உட்காந்தாச்சு. இன்றைக்கி வந்து தட்டில் தான் சாப்பாடு பார்த்துக்கோங்க, இலை இல்லை சரியா. தட்டு வச்சாச்சு பார்த்துக்கோங்க. அடுத்தது பழம் வளம்பியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து கொண்டு இருந்த தீயல் கூட்டு வந்துருச்சு. உடனே அதை டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு பார்த்துக்கோங்க. பக்கத்தில் யாரெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் பசங்க எல்லாருமே உட்காந்துருக்காங்க. எல்லாரும் அப்படியே ஒரு ஹாய் சொல்லிட்டு அப்படியே உங்களோட கஸ்தூரி பாய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தேங்காய் வளம்பிட்டு இருக்காங்க பாருங்கள். தேங்காய்லாம் உடச்சி ஒவ்வொரு பீஸாக எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருக்காங்க. எனக்குமே ஒரு பீஸ் கிடச்சிருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு அரிசியில் போகணும் சோறு கொண்டு வச்சிருந்தாங்க. சோறு கொஞ்சம் குழஞ்சிட்டு பார்த்துக்கிடுங்க. அது வாழைப்பழத்தை வச்சு அழகாக பரத்தி விடுறதுக்கு ஏற்றவாறு பரசி போட்டுக்கிட்டேன் பார்த்துக்கிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம்பார். சாம்பாரில் நிறைய காய்கறி எல்லாம் போட்டு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அப்படியே சாம்பார் வரசி எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே தீயல் எடுத்து நக்கி பார்த்தாச்சு. ம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கோயில் சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.